பாட்டி ராகவை கூப்பிடுறாங்க. ராகவும் வராரு. வந்தவொடனே இங்கே பாரு ராகவ், சாமி சொன்ன எல்லாமே நீ கரெக்டாக பண்ணி தான் ஆகணும், அப்போ தான் நம்ம குடும்பத்துக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பாட்டி, நீங்கள் என்ன சொன்னாலும் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அங்கே பிரகாணம் உன்னை பண்ண சொல்லியிருக்காங்க, இரு நான் அப்படியே தண்ணி கொண்டு வர சொன்னேன், தண்ணி தலையில் ஊற்றணும், நீ வந்துட்டு அங்கே பிரகாணம் பண்ணு அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அங்கேருந்து ராகவும் அதே மாதிரி பண்ணுறாரு. அபி அப்படியே பார்க்குறாங்க, எதுவுமே பேசவே இல்லை. அப்போ ராகவ் யோசிக்கிறாரு, ஓ உன்னை நான் கல்யாணம் பண்ணி எட்டு மாதம் தான் இங்கே இருக்கணும்னு நான் கட்டாயப்படுத்தினேன், அதனால தான் நீ பழி வாங்கியிருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் மனசுக்குள்ளேயே நினைக்கிறாரு. அப்படின்னு நினச்சிக்கிட்டே அங்கே பிரகாணம் பண்ணுறாரு. அடுத்தது சுந்தரியை கூப்பிடுறாங்க. இங்கே பாருமா, தீ மிதிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது சரியா, அதுவும் நாங்களாம் உன்னை மிதிக்க சொல்லலை, அந்த சாமியே வந்து சொல்லியிருக்கு, அது பெரிய வரம், நீ பண்ணு, கண்டிப்பாக உனக்கு எதுவுமே ஆகாது அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. அப்படியே பயப்படுறாங்க சுந்தரி, ஐயோ நான் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே பாருமா, சாமி சொன்னால் பண்ணி தான் ஆகணும், பண்ண மாட்டேன்லாம் நீ சொல்லக்கூடாது, அதெல்லாம் ரொம்ப பெரிய தப்பு அப்படின்னு பாட்டி சொல்கிறாங்க. எதுவுமே சுந்தரியால் சொல்ல முடியல. சரின்னு சொல்லிட்டு நெருப்பு எல்லாமே ரெடி பண்ணுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே நெருப்பை பார்த்தோன்னே பயப்படுறாங்க. ஐயோ நான் இதில் இறங்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு சுந்தரி பயங்கரமாக பயப்படுறாங்க. அப்படியே பயந்துக்கிட்டே நெருப்பில் இறங்குறாங்க. இறங்குனோடனே அப்படியே கத்துறாங்க, ஐயோ வலி தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வராங்க. ஓடி வந்து கால் எரியுதே எரியுதே அப்படின்னு கத்துறாங்க. அப்போ சாமியார் சொல்கிறாரு, இங்கே பாருமா, கால் கொஞ்சம் எரியும், ஆனால் வீட்டுக்கு போனோடனே சரியாயிடும் சரியா, அந்த சாமி எப்பவுமே உங்களுக்கு துணையாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்க பூசாரி சொல்கிறாரு. அப்பயும் அப்படியே பயங்கரமாக ஒரு மாதிரி கத்திக்கிட்டே இருக்காங்க. முரளியை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு அந்த சாட்டையை கொடுத்து அடிக்க சொல்கிறாங்க. பூசாரியும் அடிக்க வராரு. ஐயோ வலிக்குதே அப்படி வலிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கத்துறாரு. ஐம்பது அடி வாங்குறாரு. அப்பா வலி முடிஞ்சுது அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நிற்கிறாரு. இல்லைப்பா இதோட பத்தாது, இன்னும் ஊர் மக்கள்கிட்ட ஒரு ஐம்பது அடி வாங்கணும், சாமி அப்படி தான் சொல்லியிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே முரளி பயங்கரமாக ஷாக் ஆகுறாரு. அது அப்படியே அஞ்சலி கத்துறாங்க, ஐயோ பாவமாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. அந்த ஊரில் இருக்கவங்க எல்லார்கிட்டையுமே அங்கே இருக்கவங்ககிட்டலாம் கொடுத்து அடிக்க சொல்கிறாங்க. நல்லா அடி என்ன அடிச்சிட்டாங்க. அடிச்சிட்டோன்னே அப்படியே ரத்தமாக வருது. அப்படியே அஞ்சலி பார்க்குறாங்க. பார்த்து பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. மூணு பேரையும் சேர்ந்து வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறாங்க. வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஐயோ வலி தாங்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு அங்கே ஒரு பக்கம் சுந்தரி கத்துறாங்க. அதை பார்த்தோன்னே அனு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. ஐயோ இவங்களுக்கு ஏதாவது மருந்து போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அப்போ அபி வந்து கேட்குறாங்க, என்னக்கா ஏதோ யோசிச்சுட்டு இருக்க, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை அத்தை வந்து நெருப்பு மிதிச்சாங்கல்ல, வலி தாங்க முடியாமல் கத்துறாங்க, அதனால ஏதாவது மருந்து போடலான்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அபி சொல்கிறாங்க, உங்களுக்கு ஒன்று தெரியுமா, நான் வேணும்னு தான் பண்ணேன் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அணுக்கிட்ட சொல்கிறாங்க. ஏன் என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு சாமியே வரல, சாமி வராத முன்னாடி நானே தான் சொன்னேன், இவங்களுக்கு எல்லாருக்குமே நான் தான் தண்டனை கொடுத்தேன் அப்படின்னு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அனு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. என்ன அபி சொல்கிற, உண்மையாவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் அந்த முரளி என்னை ஏமாத்தினான்ல, அதனால தான் அவனுக்கு நூறு சாட்டடி வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அனு பயங்கரமாக ஷாக் ஆகுறாங்க. நீ சொல்கிறதுல என்னால் நம்பவே முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாக்கா நான் எல்லாமே வேணும் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அனு பயங்கரமாக ஷாக்காகி சொல்கிறாங்க. ஏன் அபி இப்படிலாம் பண்ண, அதெல்லாம் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. அது தப்புனா அவங்க என்னென்ன பண்ணாங்க, அந்த முரளி என்னென்ன பண்ணார், அதுவும் நம்மளை நம்ப வச்சு ஏமாத்திருக்காரு, அதனால தான் நான் தண்டனை கொடுத்தேன். அவருக்கு தான் சுயநினைவே இல்லை இல்லை, அவரை போய் எதுக்காக நீ தண்டிக்கிற அப்படின்னு அனு கேட்குறாங்க. அவருக்கு சுயநினைவு இருக்கா இல்லையான்னு இப்போ தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க அபி. சரி வீட்டு நான் யார்கிட்டையும் எதுவும் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அனு அங்கேருந்து போகிறாங்க. ரூம்குள்ளே போகிறாங்க. போனோடனே அங்கே ராகவ் படுத்துட்டு இருக்காரு. அப்படியே ரொம்ப டயர்டாக இருக்கார். என்ன ரொம்ப டயர்டாக இருக்கா, உங்களுக்கு போயிட்டு ஒரு கப் காஃபி கொண்டு வரட்டுமா அப்படின்னு அபி கேட்குறாங்க. அதை கேட்டோடனே அப்படியே ராகவ் பார்க்குறாரு. பண்ணுறதெல்லாம் நீ தானே பண்ண, நீ தானே வேணும்னு என்னை வந்து அங்கே பிரகடனம் பண்ண வச்ச அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அபி நான் ஏன் பண்ணேன், ஐயோ எனக்கு அதெல்லாம் எதுவுமே தெரியாதுங்க, சாமி வந்து தான் சொல்லியிருக்கு எனக்கு, அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லி தான் எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அபி சொல்கிறாங்க. இங்கே பாரு அபி, நீ நடிக்காத, நீ தான் பண்ண, வேணும்னு தான் பண்ண, எல்லாமே எனக்கு தெரியும், ஆனால் பாட்டி சொன்ன காரணத்துக்காக தான் நான் அங்கே பிரகடனம் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு ராகவ் சொல்கிறாரு. அப்படியே அபி மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க, ஐயோ உண்மையை கண்டுபிடிச்சிட்டாரே, என்ன பண்ணுறதுனே தெரியலையே, எப்படியாவது மாட்டிக்க கூடாது, அதெல்லாம் எனக்கு கூட தெரியாது சார், நான் போய் தூங்குறேங்க அப்படின்னு சொல்லிட்டு அபி போகிறாங்க. அப்படியே ராகவ் கோபமாக வருது, எதுக்காக இவ இப்படி பண்ணுறாவோ, இங்கே இருக்க சொன்னல அதனால தானா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுறாரு. முரளி ஒரு பக்கம் வலி தாங்க முடியாமல் அப்படியே கத்திகிட்டே இருக்காரு. அங்கேருந்து அஞ்சலி வராங்க. வந்துட்டு ஒரு துணியில் அப்படியே ஒத்தரம் கொடுக்குறாங்க. வலிக்கிற இடத்துல எல்லா இடத்துலையுமே ஒத்தரம் கொடுக்குறாங்க. அது அப்படியே ஒத்தரம் கொடுக்கும்போது பயங்கரமாக கத்துறாரு. ஒன்றும் ஆகாதுங்க, சீக்கிரமாக சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலி பயங்கரமாக அழுதுகிட்டே ஒத்தரம் கொடுக்குறாங்க. அப்போ முரளி யோசிக்கிறாரு, அபி நீ வேணும் தான் பண்ணியிருக்கன்னு எனக்கு தெரியும் அபி, என்னை பழி வாங்கணும் தானே பண்ணேன், ஆனால் நீ பண்ணிட்டல்ல, உனக்கு இருக்கு பாரு, உன்னை கண்டிப்பாக அந்த ராகவோட நான் வாழ விட மாட்டேன், நான் என்ன பண்ணுறேன்னு பாரு, உன்னை கல்யாணம் பண்ணி உன் கூட தான் நான் வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முரளி பயங்கர டென்ஷனாக யோசிச்சுட்டு இருக்காரு. அபி அப்படியே பார்க்குறாங்க, எட்டி பார்த்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. என் வாழ்க்கையை அழிக்க நினச்ச உனக்கு இனிமேல் இருக்கு இரு அப்படின்னு சொல்லிட்டு அபி ஒரு பக்கம் ரொம்ப ஒரு மாதிரி சந்தோஷமாக போகிறாங்க. அஞ்சலி அழுதுகிட்டே ஒத்தரம் கொடுக்குறாங்க. கண்டிப்பாக சரியாயிடுங்க, வலி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.